Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, யாரும் கவலைப்படாதீங்க. இப்போ my we three ads நிறுவனம் பேமெண்ட் கொடுக்காம இருக்குது, மூணு மாதம் நாலு மாதம் ஆகிடுச்சு. எம்டி வந்து வீடியோ வீடியோவில் எந்த விதமான அப்டேட்டும் கொடுக்காம இருக்கிறாரு. ஒருவேளை ஓடிடுவாங்களோ, கம்பெனியை மூடிடுவாங்களோ அப்படிங்கிற உங்களுடைய சந்தேகம் பல பேருக்கு எழுந்திருக்கும். என் நிறுவனத்தில் ஆரம்பத்திலேருந்து நிறுவனத்தை பார்த்த பல நபர்களுக்கு கூட இந்த சந்தேகம் வந்திருக்கலாம். அதை பற்றி ஒரு சின்ன ஆய்வை நம்ம பார்ப்போம் வாங்க. நிறுவனத்துடைய என்னென்ன செயல்பாடுகள்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். மக்களுடைய பணத்தை ஏமாற்றிட்டு ஓடிட்டு போகிற நிறுவனத்திற்கு இவ்வளோ ஒரு விஷயங்கள் தேவையில்லை. அந்த பட்டியல் நம்ம பார்ப்போம் வாங்க. நிறுவனத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள், நம்பிக்கை வீண் போகாது. ஒன்று, தமிழகத்தில் உள்ள எல்லா மாவட்டத்துலேயும் பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. ஒரு மாவட்டத்தில் கூட இல்லைன்னு கிடையாது, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது, தமிழகம் ஃபுல்லாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கடைகள் நம்ம கம்பெனி சார்பாக வச்சு நடத்தி கொண்டு இருக்காங்க. மூணாவது, தொண்ணூறுக்கும் அதிகமான பொருட்கள் நம்ம கம்பெனியில் இருக்குது, உற்பத்தி பொருட்கள் நம்மளே மேனுஃபேக்சர் டைஅப் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்காங்க. நாலாவது, ஆறு இடத்துல பொருட்களை உற்பத்தி செய்கிற தொழிற்சாலை நம்ம கம்பெனிக்கு இருக்குது. அஞ்சாவது, தமிழகம் முழுவதும் ஒம்பது இடங்களில் குடோன் நம்ம கம்பெனிக்கு இருக்குது, ஹப் இருக்குது. ஒரு சிலது மட்டும் இன்னும் திறப்பு விழா கொண்டாடாமல் இருக்காங்க. ஆறாவது, அந்த பொருட்களெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு கொண்டு செல்கிறதுக்கு பத்து படாதோஸ்து வண்டி நம்ம கம்பெனிக்கு இருக்குது. ஏழாவது, டெய்லி நம்ம ஆப் வந்து ஒர்க் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. நமக்கு ஆப்பில் வேலெட்டில் வருமானம் ஒவ்வொரு நாளும் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. எட்டாவது, வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை காலையோ அல்லது மாலையோ ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள பிரான்ச் ஆஃபீஸில் உறுப்பினர்களுடைய கூட்டம் நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்குது. ஒன்பதாவது, கூகுள் மீட் ஒவ்வொரு நாளும் இரவு டெலிகிராமிலும் பகல் எல்லா தரப்புலையும் மாறி மாறி வந்து மீட்டிங் நடந்து கொண்டு தான் இருக்குது ஆன்லைன் வழியாக. பத்தாவது, தமிழகத்தை தவிர மற்ற மாநிலங்கள்லேயும் நிறுவனத்திற்கு பிரான்ச் ஆஃபீஸ் கடைகள் எல்லாம் இருக்குங்கிறது பல பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. இத்தனை சொத்துக்கள் மற்றும் இத்தனை பொறுப்புகளை விட்டுட்டா எம்டி ஓடி போக போ ஓடி போக போகிறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நிச்சயமாக ஓடி போக மாட்டார் என்பதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி ஓடி போகிறவராக இருந்தால் இந்த அளவுக்கு பேஸை ஸ்ட்ராங் பண்ணணும் வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் நெட்வொர்க் ஃபீல்டில் நீங்கள் பலவிதமான நெட்வொர்க் கம்பெனியை பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி உள்ள கம்பெனிக்கு இந்த மாதிரி, அதாவது உங்களை விட்டு ஏமாற்றிட்டு ஓடிப்போன கம்பெனி, நான் என்ன சொல்ல வரேன்னா நெட்வொர்க் ஃபீல்டில் உங்களை விட்டு ஏமாற்றிட்டு ஓடிப்போன கம்பெனிக்கு இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டு இருக்கா அப்படின்ட்டு நீங்கள் ஆய்வு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அது இருக்காது, சரிங்களா? ஏன்னா ஏமாற்றிட்டு ஓடி போகிற கம்பெனி இவ்வளோ ஸ்ட்ராங்காக உறுதியாக எந்த விதத்துலையும் கால் அவங்களுடைய பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ணியிருக்க மாட்டாங்க, கால் பதிச்சிருக்க மாட்டாங்க. இது அத்தனையுமே வந்து பார்க்கும்போது நூறு சதவீதம் நிறுவனத்துக்கு மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கலாம். கண்டிப்பாக நிறுவனம் உங்களை விட்டுட்டு ஓடாது. அப்புறம் இன்னொரு விஷயம், நான் நிறுவனத்துடைய ஆரம்ப காலத்தில் we three online டிவியாக இருக்கும் பொழுதுலேருந்து நான் பயணிக்கிறதுனால சொல்கிறேன். லாக்டவுன் வந்து we three online டிவியில் சேலரி கொடுத்தாங்க ஒன் இயருக்கு. அதுக்கப்புறமும் அந்த we three online டிவியில் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் வரும்போது அந்த ஸ்ட்ரகிள்லேருந்து மக்களை வெளியே கொண்டு வந்து my we three ஆட்ஸ்னு ஒரு அருமையான கான்செப்டை கொடுத்து அதில் சேர்ந்த ஒரு நபர் கூட பாதிப்பு ஏற்படாதவாறு அவங்களுக்கு இப்போ வரைக்குமே my we three ஆட்ஸில் சில்வர் ப்ளஸ்ன்னு ஒரு பிளானை கொடுத்து அவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு வருமானத்தை கொடுத்துட்ருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நிறுவனம். எந்த விதத்துலையும் my we three ஆட்ஸுக்கு அவங்களுக்காக வேண்டி my we three ஆட்ஸில் இணைஞ்ச நபர்களை அது கைவிட்டுட்டு போன சரித்திரம் என்பது எனக்கு தெரிஞ்சு கிடையாது. இனி வரப்போகிறதும் கிடையாது. கடந்த காலத்திலையும் இல்லை, இனி வரக்கூடிய காலங்களும் இருக்காது நூறு சதவீதம். அதை முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் என்ன தான் இப்போ கம்பெனியில் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா பேமெண்ட் வழங்குறதுல காலதாமதம் இருக்குது. அது ஏன் இருக்குது? எதனால் இந்த மாதிரி எங்களுக்கு பேமெண்ட் கொடுக்காம டிலே பண்ணிகிட்ருக்காங்க? என்ன தான் காரணம்? ஓஎம்பிஎம்முக்கு போகிறதா முக்கியம், எஸ்எம்முக்கு போகிறதா முக்கியம்? நாங்கள் சிஎம் மெம்பர்ஸ் தான் அதிகமாக, சிஎம் டிஎம் அவங்க நாங்கள் தான் அதிகமான காசு கொடுத்துட்டு முழிச்சிட்டு இருக்கோம். பேங்க்குக்காரனுக்கு பதில் சொல்லணும், கடன்காரனுக்கு பதில் சொல்லணும், எவ்வளோ மன உளைச்சலில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிற எல்லா கதர்களும் எல்லா கஷ்டமும் நிறுவனத்துடைய எம்டிக்கு தெள்ள தெளிவாக தெரியும். தெரிஞ்சும் அதே மாதிரி சில பேருடைய சந்தேகம், கம்பெனியில் ஒரு வேளை பணம் இல்லையோ, பணம் இல்லாதனால தான் இழுத்தடிச்சிருக்காங்களோ, அதெல்லாம் கா இறைவனோட அருளால் நமக்கு எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய பணம் கண்டிப்பாக இருக்குது. நம்முடைய சேனலில் அதுக்கான வீடியோவும் இருக்குது. இப்போ ஏன் கொடுக்க முடியல அப்படின்னா பல்க் ட்ரான்ஸ்ஃபர். பல்க் ட்ரான்ஸ்ஃபர் ஏன்னா நாலு மாத காலம் நம்முடைய கம்பெனியில் வந்து வியாபாரம் எதுவுமே நடக்கலை. இப்போது சடனாக வந்து ஐநூறு அறநூறு எழுநூறு கோடி நம்ம கம்பெனி சைட்லேருந்து மக்களுக்கு போகுது அப்படின்னா அது எல்லாத்துக்குமே கவர்மெண்ட்டுக்கு கணக்கு காட்டி ஆகணும், சரிங்களா? சடனாக இது பண்ணும்போது அது பெரிய அளவில் பிரச்சனையாகும். ஆர்பிஐ வந்து அதுக்கு ப்ராப்பரான நம்ம ரீசன் சொல்லாத வரைக்கும் ஸ்டாப் கூட பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து சின்ன சின்ன பேமெண்ட்டாக கொடுத்து அதுக்கப்புறம் பெரிய பேமெண்ட்டாக கொடுக்குறான். அதை பற்றி ஒரு ஒரு விலை விரிவான ஒரு காரணங்களை எழுத்து வடிவமும் நம்ம இப்போ பார்ப்போம். மார்க்கெட்டிங் நிறுவனமாக வளர்ந்த பிறகு போட்டி மற்றும் பொறாமை நிறைந்த பொருளாதார சந்தையில் புதிய நிறுவனமாக நுழைஞ்சிருக்கு. எது? My we three ads company. பல கம்பெனிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ராடக்டை மட்டும் பேஸ்டு பண்ணிக்கிற கம்பெனி, அவங்க சம்பாதிக்குவாங்க, மக்கள் வந்து அதில் சேர்ந்த நபர்கள்லாம் நஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. பேர் சொல்ல நான் விரும்பலை. வீண் ஆரம்பிக்கும், ஏல ஆரம்பிக்கணும், எல்லா கம்பெனிலையும் நீங்கள் போய் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஒரு பத்து காசு நீங்கள் சம்பாரிச்சிருக்க முடியாது my we three ஆட்ஸை தவிர்த்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில். அப்படிப்பட்ட வளர்ச்சி அடைந்த கம்பெனி அவங்களுடைய காழ்ப்புணர்ச்சி, அப்புறம் ஆளும் அரசியல் மற்றும் அதிகார வர்க்கத்துடைய நெருக்கடி, சமூக ஆர்வலர் என்ற பெயரில் சதி, இன்னும் சில சமூக விரோதி தீய சக்திகளின் காரணமாக காசு, அந்த நிதி மற்றும் சட்ட ரீதியான அரசுக்கு பதில் கொடுக்க அந்த சட்ட ரீதியான வழக்குகளை நிறுவனம் சந்தித்து கொண்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. நான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்புறம் பல்வேறு வகையான சதி திட்டங்கள் மற்றும் தடைகளை ஒன்றின் பின் ஒன்றாக கடந்து சட்ட ரீதியாக போராடி கொண்டு வருகிறார் நம்ம எம்டி. இப்போ எம்டி சார் தனி ஒரு நபராக நின்று நிறுவனத்தை காப்பாற்ற தினசரி வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்துக்க வேண்டும். சில தகவல்களை வெளிப்படையாக வீடியோ வாயிலாக கூற இயலாது சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் சில காரணங்களால் வழக்கம் போல பேமெண்ட் வழங்கும் பணியில் தடங் பணியில் தடங்கள் ஏற்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
எப்போ தான் இயல்பு நிலைக்கு வரும், எப்போ தான் எங்கள் பேமெண்ட்டை கரெக்டாக மாதம் மாதம் கொடுப்பீங்க அப்படின்னு பார்த்தா, நிதி சார்ந்த மற்றும் சட்ட ரீதியான போராட்டம் என்பதால் கால அவகாசம் தேவைப்படுகிறது. சில கால அவகாசம் தேவைப்படுது. ஆனால் அப்படி இருந்தும் உறுப்பினர்களுக்கு யாரும் பாதிக்கப்படாதவாறு படிப்படியாக ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக கொஞ்சம் கொஞ்சம் பேமெண்ட்டாக கம்பெனி வந்து கொடுக்கறதுடைய நட பணியை வந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. எனவே இல இயல்பு நிலைக்கு திரும்பும் வர உறுப்பினர்கள் நம்பிக்கையுடனும் பொறுமையுடன் காத்திருப்பது கண்டிப்பாக அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை நமக்கு நிறுவனத்துக்கூட நம்ம இருந்தால் மட்டும்தான் காலம் ஃபுல்லாக நிறுவனத்தில் நம்ம பொருளாதார சுதந்திரத்தோடு பயணிக்க முடியும். எனவே நிறுவனத்திற்கு எதிராக நீங்கள் இணையதளங்களில் உலா வரும் அனைத்து கருத்துக்கள் வதந்திகள்லாம் நீங்கள் வதந்திகள்னு புரிஞ்சிக்கணும், சரிங்களா? கம்பெனி மூடிடுவாங்க ஓடிடுவாங்கன்னு சொன்னால் நூற்றுக்கு நூறு பொய். அதெல்லாம் யாரும் நம்ப தேவையில்ல. கொஞ்சம் காலதாமதம் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் கண்டிப்பாக நிறுவனம் நமக்கான தொகையை நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த இப்போ இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழல் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் குறிப்பிட்ட பணத்தை சேமித்து பழக வேண்டும், சரிங்களா? அதை முதல் நல்லா ஞாபகம் வச்சு திரும்ப MYV three ads நிறுவனம் திறந்து திறந்துட்டாலும் வரக்கூடிய வருமானத்தை நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு தொகையை சேமித்து வைக்கிறது நம்ம முக்கியத்துவம் செலுத்தணும். அதே போன்று கடன் வாங்கி எந்த விஷயத்தையுமே செய்யக்கூடாது. நம்ம ஆடம்பரம், அத்தியாவசியம் எதுக்குமே பெரும்பாலும் கடன் வாங்காமல் நம்ம செய்கிறதுக்கு முழுக்க முழுக்க முயற்சி பண்ணணும். அப்படி அந்த அந்த மாதிரி சிறந்த உறுப்பினராக நாம் செய்ய வேண்டிய கடமை, சரிங்களா? அப்படி இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு இருக்காது. அனைவருக்கும் ஏதோ ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்கிறது. இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்தது போல் இன்னும் கொஞ்ச நாள் நம்ம நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திருக்கணும். அதுவரை நிறுவனத்திற்கு ஆதரவு ஒத்துழைப்பு நம்ம அளிக்குமாறு அன்போடு நாம் கேட்டுக்கொள்கிறோம். எனவே நல்லவர்களுடைய லட்சியம் எப்போவுமே கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி பெறும். நல்ல மனசு இருக்குது, உன் நல்ல மனசுக்கு நீ எப்போவும் நல்லா இருப்படா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது மாதிரி தான் கண்டிப்பாக நம்ம நல்ல மனசுக்கு நம்ம நல்லா இருப்போம். இப்போது எம்டியுடைய அந்த சேனலில் சொல்லக்கூடக்கூடிய விஷயந்தான் உண்மை. மற்ற யூடியூப் சேனலில் அவங்களுடைய கருத்துக்கள் தான் சொல்கிறாங்க. இப்போ நான் நம்முடைய சேனலில் சொல்லிக்கூட என்னுடைய கருத்து தான், சரிங்களா? அந்த ஆடியோ பதிவையும் நீங்கள் கேட்கலாம் வாங்க.
யார் எந்த சேனல்ல சொன்னாலும் அது நிறுவனத்தின் கருத்து இல்ல, அது அவர்களின் கருத்து மட்டும்தான். நீங்க நம்ப வேண்டியது நம்முடைய சேனல்ல ஒரு வீடியோ வருதா, அதுல வர செய்தியை நீங்க நம்பலாம். அடுத்ததா என்னுடைய மைவித்ரி எம்டி ஃபோருங்கிற யூடியூப் சேனல் வர வீடியோல என்ன இருக்கோ அதை நீங்க நம்பலாம். மற்றபடி எந்த சேனல்ல யார் நிறுவனத்தை பத்தி எதிர்மறையாவோ நேர்மறையாவோ நடுநிலையாவோ சொல்றாங்கன்னா அது அவர்கள் கருத்தான ஒழிய நிறுவனத்தின் கருத்தல்ல என்பதை தெளிவா புரிஞ்சுக்கங்க. ஸோ உங்களுக்கு என்ன தகவல்னாலும் நானே சொல்லுவேன். எதையும் எதிர்கொண்டு அதை சந்திக்க தான் எனக்கு வந்து விருப்பமே ஒழிய எதை விட்டுட்டு ஓடுறது என்ற நோக்கம் கிடையாது. ஸோ எல்லாத்தையுமே உங்களோட பகிர்ந்துக்குவேன். ஒன் பை ஒன்னா எல்லா சூழலையும் சரி செய்யறதுக்கான முயற்சி ஈடுபட்டிருக்கேன். அதை செஞ்சு காமிப்பேன். நிச்சயமா நம்பிக்கையோடு இருங்கள். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.
சாமி நான்.
வாழ்க்கையில எதுவுமே ஈஸியா கிடைக்கிறது இல்லைங்க. ஈஸியா கிடைக்கிற எதுவுமே நிலைக்கிறதும் இல்லைங்க. இந்த வீடியோவை நல்லா பாருங்க. இந்த பறவை தண்ணிக்குள்ள இருக்கிற மீனை எவ்வளோ லாகவகமா குறி வச்சு அதை சரியா பிடிச்சதுக்கு பிறகும் தன்னை பறக்கிறதுக்கு தயார்படுத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு அந்த வெற்றியை கொண்டாடுது. ஆனா நம்ம சில நேரம் நம்மளுக்கு வெற்றின்னு அறிவிச்சாலே போதுங்க, லேசா தெரிஞ்சாலே போதுங்க, தம்பட்டை அடிச்சுக்கிட்டு ஆட்டம் ஆடி ஓட்டம் ஓடி கடைசியா வெற்றியும் கொண்டாட முடியாம தோல்வியில போய் முடிஞ்சிடுற வாழ்க்கையை தான் நிறைய பேர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்பவுமே வாழ்க்கையில ஒரு செயலை நம்ம தொடங்கும் போது அதுல உறுதியா இருக்கணும், நம்பிக்கையோட இருக்கணும், அதுல வெற்றி பெறக்கூடிய அனைத்து வழிவகைகளையும் யோசிக்கணும், அதற்கான காரண காரியங்களையும் யோசிச்சு நாம அந்த செயல்ல இறங்கணும். இறங்குனதுக்கு பிறகும் அவசரப்படாம நிதானத்தோட வெற்றியை ருசிக்கிற வரையும் நம்ம பொறுமையா இருக்கணும். எப்பவுமே எதுலையும் அவசரப்படாம பொறுமையா இருந்தோம்னா மட்டும்தான் நம்மளால அதை நிலையான வெற்றியை பெற முடியும். ஆத்திரக்காரனுக்கு புற்றி மட்டு அவசர வாழ்க்கையில.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த பறவை எவ்வளோ திரும்ப திரும்ப அலைகள் வந்தாலும் அதை பொறுமையாக இருந்து வெற்றி அடைகிற வரைக்கும் நிதானமாக இருந்து அந்த இரையோட பறந்து போயிடுச்சு. அதே போன்று நம்ம பொறுமையாக இருந்து நிச்சயமாக எவ்வளோ பொறுமை செஞ்சுட்டோம், நாலு மாதம் பொறுமை செஞ்சுட்டோம், எவ்வளோ தான் பொறுமை செய்து நீங்கள் கேட்குறீங்க. இன்னும் வந்து முக்கால் கிணத்தை தாண்டியாச்சு, இன்னும் கால் கிணத்தை தாண்டணுமா அப்படின்ட்டு நம்ம பொறுமை இழந்து சில பேர் நினைக்கலாம், நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம், அது பண்ண போகிறோம், இது பண்ண போகிறோம். நீங்கள் எது பண்ணாலும் நிறுவனத்தோட எம்டி தான் உங்களுக்கான பிரச்சனையை தீர்வு கொடுக்கணும் என்பதை யாரும் மறந்துடாதீங்க. அப்படியே பண்ணாலும் நீங்கள் பண்ணுறக்கூடிய அந்த கேஸுக்கெல்லாம் ப்ராப்பராக வந்து நிற்காது. ஏன்னு சொன்னால் நம்ம ப்ராடக்ட்டு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? அந்த ப்ராடக்ட்டும் உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அப்படின்னும் போது அதுவும் கவ் கவர்மெண்ட் இப்போது எந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண பணத்தை ஏமாந்துட்டோன்னு எவ்வளோ ஆருத்ரா, ஹிஜாவு எவ்வளோ கம்பெனியில் இருக்க மக்கள் புகார் கொடுத்தாங்க. அதில் எந்த கம்பெனிலேருந்து ஒரு ரூபா மக்களுக்கு வந்து அவங்களுடைய பணத்தை மீட்டு கொடுத்துருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதற்கெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. ஸோ அது மாதிரி விஷயங்கள் நம்ம ஈடுபட்டு நம்முடைய அந்த நேரத்தை வீணடிக்காமல் பொறுமை செஞ்சோன்னா நம்முடைய MYV three ads company நமக்கு முழுக்க நம்முடைய வருமானத்தை கொடுக்குங்கிறது எந்த விதமான மாற்றமும் இல்லை. யாரும் பயப்படாமல் இருங்க. அநேகமாக இன்றைக்கி நைட்டுக்குள்ளோ அல்லது நாளைக்குள்ளே எம்டி கண்டிப்பாக நமக்கு வீடியோவில் புதிய ஒரு அப்டேட்டு கொடுப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் ஒரு சிறந்த உண்மையான தகவலுடன் உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் எம்ஹெச்ஐ. நன்றிகள்.